Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோஃபியா சில்க் சாரீ வெரைட்டிஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நல்லா பட்டு மாதிரி ஒரு பனாரஸ் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த சாரீ கலெக்ஷனில் உங்களுக்கு உருவம் வருதுங்க. பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா சாலிடான ஒரு பார்டர் கொடுக்காம இந்த மாதிரி எலஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த சோஃபியா சில்க் சாரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 800 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், அழகான பிங்க், க்ரீன், எல்லோ. ஸோ இதில் மஸ்டர்ட் கலர் இருக்குது, ரெட் இருக்குது, ஒரு க்ரீமி ஒயிட் இருக்குது. ஸோ இதுதான் எல்லா கலர்ஸும் தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் வரக்கூடிய இந்த வெரைட்டி தாராளமாக நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ நல்லா உங்களுக்கு திக்கான மெட்டீரியலாக இருக்குது அப்படின்னால தாராளமாக ஃப்ளோட்டிங் விட்டு வியர் பண்ணலாம். நான் சிங்கிள் பீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ இதெல்லாம் நீங்கள் 1200, 1300ன்னு பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் 800க்கு நம்ம Naachiyars இல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீட்டாக வந்து ப்ளீட்ஸ் எடுத்து கட்டணும் அப்படின்னா ஒரு பட்டு சாரி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த கலெக்ஷன்ஸில் ஆரணி பட்டு கலெக்ஷன்ஸ் இருக்கு, அந்த மாதிரியான ஒரு லுக் தருது. ஸோ வாங்க பார்க்கலாம். அழகான pink with white combination, creamy white. இது வந்து முந்தான ப்ளவுஸ் பாருங்கள், ஜக்காட் ப்ளவுஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது. ஸோ சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய லுக் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷனுங்க. ஸோ எனக்கு நீட்டாக ஒரு சாரி வேணும், 1000 ரூபாய்க்குள்ளே வேணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த சாரி எடுக்கலாம். நான் ஃபங்க்ஷன் வியர் சாரீங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு நான் போடணும், ஆனால் 1000 ரூபாய்க்குள்ளே வேணும்னா நீங்கள் 800க்கு இந்த சாரியை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து 1000 ரூபாய்க்கு மேலேனா தான் நமக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கிடைக்கும். இல்லைன்னா சாரியோடய வரக்கூடிய ப்ளவுஸ் தான் கிடைக்கும். பட் இந்த சாரி கலெக்ஷன்ஸில் 800 தான், ஆனாலும் நமக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கிடச்சிருது பாருங்கள். செமையாக இருக்குது. இந்த ரெட் வித் க்ரீன் காம்பினேஷன் ஒரு அழகான ஒரு எபிக் காம்பினேஷன், செமையாக இருக்குங்க. ரெட் வித் க்ரீன்னாலும் க்ரீன் வித் ரெட்னாலும் அப்படியே வந்து சாரி நச்சுன்னு இருக்கும் நம்ம வியர் பண்ணோன்னா. ஸோ ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த காம்பினேஷனில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாரியை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த சாரி பார்க்கலாம். இதுவும் பாருங்கள், light shade with dark combination ரொம்ப நல்லா இருக்குது. Creamy white with pink combination, இதுவும் நிறைய பேர்ட்ட இருக்காதுங்க. நம்ம ஒயிட் வித் ரெட் வச்சுருப்போம், பட் ஒயிட் வித் பிங்க் நிறைய பேர்ட்ட இருக்காது. இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரியும். ஸோ வாங்க அடுத்த சாரி கலெக்ஷன் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம க்ரீன் வித் ரெட் பார்த்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள் ரெட் வித் க்ரீன், இது ஒரு அழகு தான். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ரெட் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸ் பாருங்கள், இது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன். பார்டரில் உங்களுக்கு யானை வந்திருக்கு. அதே மாதிரி முந்தானையிலையும் அழகான யானை டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உருவம் வருதுங்க. உருவம் வேணாம் அப்படின்றவங்க இந்த சாரி கலெக்ஷனை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் பாருங்கள். ஸோ அடுத்த சாரி பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு yellow background with green combination இருக்கக்கூடிய சாரி.
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். So yellow with green combination ரொம்ப நல்லாயிருக்கு. சாரீ ஃபுல்லாமே அந்த கோல்டன் ஜரியில் பாக்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்கிறது ரொம்ப அல்டிமேட்டான ஒரு லுக் இருக்குது. ஸோ நீட்டான ஒரு ஸ்டஃப்பில் வந்து எனக்கு ஒரு வெரைட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கொச்ச கொச்சன்லாம் இல்லாமல் ரொம்ப நீட் அண்ட் சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு லுக்கில் ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இந்த சோஃபியா சில்க் கலெக்ஷன். அடுத்து மஸ்டர்ட் வித் பிங்க் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி தாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Naachiyars ஓட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரையில் இருக்கேன்னா நேராக வாங்க, விளக்கு தூணில் இருக்கக்கூடிய நம்ம Naachiyars இல் சாரீ கலெக்ஷன் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் நிறையா அரைவல்ஸ், நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.